ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து உங்களோட பொண்ணை வந்து நான் உங்கள் கையில் வந்து ஒப்படைச்சிட்டேன். எனக்கு வந்து என்னுடைய பொண்ணோட சந்தோஷம் தான் வந்து எனக்கு வந்து ரொம்ப முக்கியம். உங்களுக்கு வந்து எப்படி உங்கள் பொண்ணோட சந்தோஷம் வந்து உங்கள் பொண்ணை வந்து உயிரோட வந்து வேணும், இல்லை வந்து உங்கள் பொண்ணு வந்து உயிரோடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து என் மேலே வந்து வன்மத்தை வந்து கக்குனது எல்லாத்தையுமே வந்து பண்ணீங்க. அந்த இதெல்லாம் வந்து நான் வந்து பொறுத்துக்கிட்டு இப்போ வந்து என்னுடைய பொண்ணோட சந்தோஷத்துக்கு வந்து நான் வந்து என்னன்னாலும் வந்து பண்ணுவேன். நீங்கள் வந்து எப்படியோ உங்கள் பொண்ணோட சந்தோஷத்துக்கு நீங்கள் வந்து என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிங்களோ அதெல்லாம் வந்து எனக்கு வந்து பண்ணீங்க. அதே மாதிரி என்னுடைய பொண்ணோட சந்தோஷம் வந்து இங்கே வந்து இல்லை, மல்லி தான் வந்து எங்களுக்கு வந்து தெய்வம் மாதிரி வந்து இருந்தா, அந்த தெய்வத்தை வந்து விட்டுக்கிட்டு நான் அங்கே வந்து வர்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து நல்லாவே வந்து புரிய வந்துருச்சு. அந்த புரிஞ்சதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கதிரேசன் கிட்டேயும் வந்து நல்லா மண்டைக்கு உரைக்கிற மாதிரி வந்து பயங்கரமாக மூஞ்சில் அடித்த மாதிரியே வந்து சொல்லிட்டாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, என் பொண்ணு வந்து மல்லி இல்லாமல் வந்து இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து நல்லா தெரியும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவள் வந்து ரேணுகா கூட இருந்ததை விட மல்லி கூட தான் வந்து நிறையாவே வந்து அட்டாச்சாக இருந்தா. அவள் வந்து மல்லி தான் தன்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து முழுசாக வந்து அவளுக்குள்ளே வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து என்னுடைய பொண்ணோட சந்தோஷத்தை தான் வந்து பார்க்க முடியும். என்னுடைய வாழ்க்கை வந்து எப்பயோ வந்து முடிஞ்சது, ஆனால் உங்களுடைய வாழ்க்கையும் வந்து எப்பயோ வந்து முடிஞ்சது. ஸோ இப்போ இருக்கிற வந்து என்னுடைய பொண்ணு தான். என்னுடைய பொண்ணோட வாழ்க்கையை வந்து நான் வந்து மேம்படுத்தணும், அவளுடைய ஃப்யூச்சரை வந்து நான் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ஒரு சரியான அம்மா வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லி தான். அந்த மல்லியை தேடி வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து போய் தான் ஆகணும். நீங்கள் வந்து என்ன வேணாலும் சொல்லுங்கள் சார், அதெல்லாம் வந்து நான் வந்து கேட்டுக்கிறேன். ஆனால் இருந்தாலும் வந்து உங்கள் பொண்ணை வந்து உங்கள் கையில் வந்து ஒப்படைச்சிட்டேன் நான். இதுக்கப்புறமும் வந்து என் பொண்ணை வந்து நான் வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து ஒருபோதும் வந்து நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு சொல்லிட்டாரு ஓப்பனாகவே. அதை கேட்ட உடனே வந்து கதிரேசனுக்கு வந்து பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. என்னடா இது நடு ராத்திரியில் வந்து இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு வந்து மாப்பிள்ளை வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து கதிரேசனுக்கு வந்து தூக்கி வாரி வந்து போடுது. என்ன தூக்கி வாரி வந்து போடுது? ஆமாம், உன் பொண்ணை வந்து உன் கையில் வந்து ஒப்படைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் தான் வந்து ரேணுகா வந்து கொலை பண்ணிட்டான் கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட டைம் வந்து நீ வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்க, இப்போ அவனை வந்து செருப்பால் அடிச்சிருக்க, ஏகப்பட்டதாக நீ வந்து வன்மத்தை வந்து கக்கியிருக்க. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ வந்து என்னாச்சு, உன் பொண்ணு மாதிரியே வந்து இருக்கிற ஒரு பொண்ணை வந்து ரெடி பண்ணி வந்து கொண்டு வந்த ஆச்சு. ஸோ அதை வந்து விஜய் வந்து கொண்டு வரல. இப்படியும் வந்து பிரச்சனைகள் வந்து திரும்பலாம். விஜய் தான் வந்து யாரோ வந்து என் பொண்ணு மாதிரியே இருக்கிற பொண்ணை வந்து கூட்டின்னு வந்து நிறுத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திரும்பலாம். ஆனால் இப்போ வந்து பிரச்சனை வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெண்பாவால் வந்து மல்லி இல்லாமல் வந்து இருக்க முடியாது. மல்லியாலேயும் வந்து கண்டிப்பாக வந்து இருக்க முடியாது. அவங்க வரைஞ்ச ஓவியம், அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு, ஏகப்பட்டதாக வந்து அந்த புக்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து பார்க்குறாங்க. அந்த பார்க்கும்போது வந்து மல்லியம்மா, வெண்பா, விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க நம்ம வெண்பா குட்டி. ஸோ அப்படி இருக்கும்போது அதை பார்த்துட்டு நம்ம மல்லி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து நான் வந்து உன்னுடைய வாழ்க்கையில் இல்லை மல்லி, உன்னுடைய அம்மா ரேணுகா, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா உன்னுடைய அப்பா வந்து விஜய், அதுக்கப்புறம் உன் தாத்தா, உன் சித்தி, இவங்க எல்லாம் தான் உன்னுடைய வாழ்க்கை. இப்போ வந்து நான் வந்து பாதியில் வந்தவன், பாதிலேயே வந்து உன்னை விட்டு வந்து நான் வந்து எப்படியோ வந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு அழுந்துக்கிட்டு அந்த நோட்டை வந்து பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டு வந்து மல்லி இருக்குது, வெண்பா இருக்குது, விஜய் இருக்குது, இது எல்லாமே வந்து கீழே வந்து மல்லியம்மா, அதுக்கப்புறம் வெண்பா, டாடா, விஜய் டாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எழுதி வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாமே வந்து பார்க்கும்போது நம்ம மல்லிக்கு வந்து எப்பயுமே வந்து நம்ம கூடயே வந்து இருந்தவங்க, வந்து இப்போ வந்து திடீர்னு வந்து இல்லாமல் வந்து போயிட்டால் கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய கஷ்டம் வந்து உண்டாகும். அந்த மாதிரி தான் வந்து நம்ம மல்லியும் வந்து ரொம்பவே வந்து கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நான் வந்து எப்பயுமே வந்து பார்த்து அதுக்கு பார்த்து பார்த்து வந்து எல்லாமே வந்து பண்ணேன் அந்த குழந்தைக்கு. அந்த குழந்தை வந்து இப்போ வந்து என் கையில் வந்து இல்லை. அந்த குழந்தைக்கும் வந்து தெரியும் அம்மாவுடைய பாசம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் எல்லாத்தையுமே வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து உருகிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். நம்ம வெண்பா குட்டியும் வந்து சும்மா சொல்லக்கூடாதுங்க, பாவங்க. நம்ம விஜய் கூட வந்து இந்த மாதிரியான ஒரு ஐடியா வந்து வந்ததே கிடையாது. நம்ம வந்து மல்லியை போய் வந்து பார்க்கணும், மல்லியை வந்து ஃபோன் பண்ணாலே வந்து எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து மனோகர மாமாவுக்கும் வந்து ஃபோன் பண்ணி பார்த்தோம், அவரும் வந்து எடுக்கலை. என்ன தான் வந்து ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சுத்தமாக வந்து புரியல. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து மல்லியை வந்து எப்படியாச்சும் வந்து போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருக்கு கூட வந்து ஒரு சொட்டு ஒரு துளி கூட வந்து அவருக்கு வந்து ஞாபகம் வந்து வரவே கிடையாது. போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதுவே வந்து தாட்டே வந்து கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம வெண்பா குட்டி மட்டும் வந்து சோகமாக வந்து பெட்டில் உக்காந்துக்கிட்டு எனக்கு வந்து மல்லியம்மா வந்து பார்த்தே ஆகணுன்றாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எப்படி வெண்பா நம்ம வந்து போகிறது, இங்கே வந்து பார்த்தோன்னா வந்து உன் தாத்தா வந்து கதிரேசன் வந்து இருக்காரு, அப்புறம் உன் அம்மா வந்து இங்கே தான் இருக்காங்க, அதுக்கப்புறம் மல்லியம்மா வந்து நான் வந்து காலையில் வந்து வர சொல்கிறேன், நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஆனால் இருந்தாலுமே வந்து என்ன தான் இருந்தாலே வந்து அந்த இடத்துல வந்து கவலைகள், நஷ்டங்கள், அதுக்கப்புறம் வந்து ஏகப்பட்ட துன்பங்கள், இன்பங்கள் எல்லாத்தையுமே வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க நம்ம மல்லி கூட. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து சடனாக வந்து நான் வந்து ஒரு மூலையில் வந்து என்னை வந்து முடக்கி உட்கார வைக்கிறீங்களே எப்படிடாடா, என்னால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வந்து நான் வந்து இருக்க போகிறதில்ல. எனக்கு வந்து மல்லியம்மா வந்து கம்பல்சரி வந்து எனக்கு வந்து யார் வேணுமோ வேணான்றது வந்து நான் தான் வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்கிறாங்க. ஸோ இருக்கும்போது இப்போ வந்து என்ன பண்ணணும், விஜய் இருந்துட்டு தன்னுடைய பொண்ணுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்தணும் அப்படின்றது தான் வந்து அவருடைய எண்ணமாக இருக்கணுமே தவிர, நாம் வந்து என்ஜாய் பண்ணணும், நாம் வந்து ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சாருன்னா கண்டிப்பாக வந்து மல்லியோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்பாவுடைய வாழ்க்கை வந்து கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையுமே வந்து ஒரு தரங்கெட்ட நாசனமாக தான் வந்து போயிடுமே தவிர அவருடைய வாழ்க்கை வந்து உயராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.